நேற்று நைட்டே யோசிச்சு வச்சுட்டேன், இன்றைக்கி லஞ்சுக்கு வெஜிடபிள் புலாவ் செய்யலாம்னு சொல்லிட்டு. ஆனால் ஃப்ரிட்ஜை திறந்து பார்க்கும்போது ஒரு சில காய்கறியெல்லாம் இல்லைங்க. அதனால் மைண்டு சேஞ்ச் ஆகி நான் தேங்காய் பால் சாதமே வச்சுட்டேன். இந்த தேங்காய் பால் சாதத்துக்கு சிக்கன் கிரேவி ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும். ஹஸ்பண்டை தான் காலையிலே எழுப்பி சிக்கன் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். பக்கத்தில் எதுவும் கடை திறக்கல போல், அதனால் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இப்போ இந்த கிரேவிக்கு மசாலா ரெடி பண்ணிடலாங்க. ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, நாலு கிராம்பு, கொஞ்சம் பட்டை சேர்த்துட்டு முதல்ல பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். கூடவே கட் பண்ணி எடுத்து வச்சிருக்க தக்காளியும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு தாராளமாக வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அது நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ மசாலாவை சேர்த்துட்டு ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம சிக்கனை சேர்த்துட்டு கல்லுப்பு சேர்த்து விட்டுறலாங்க. இப்போ இதை சுருள சுருள ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறமா தேவைக்கேற்ப தண்ணி சேர்த்துட்டு நம்ம மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்தால் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிருங்க. ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக கருவேப்பிலை தூவி விட்டு இறக்கிக்கலாம். இன்றைக்கி தேங்காய் பால் சாதத்தை கூட வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே அல்டிமேட் டேஸ்ட்லேயே இருந்தது. இது சப்பாத்தி, நான், தோசைக்கெல்லாம் பெட்டரான காம்பினேஷனாக இருக்கும். அவ்வளோதாங்க, நாளைக்கு பார்க்கலாம்.